நமது மூலம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பகவான் உங்களது ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமணம் கைகூடும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். ராகு முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் மற்றும் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வர வாய்ப்புகள் உள்ளது. மேலும் உங்களுக்கும் உங்களது தந்தைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலக வாய்ப்புகள் உள்ளது. சனி உங்களது மூன்றாம் வீட்டில் இருப்பதால் துணி வியாபாரம், பொம்மைகள் தயாரிப்பு, விளையாட்டு பொருட்கள் தயாரிப்பு மற்றும் விற்பனை போன்ற தொழில்கள் தனுசு ராசிக்கு ஏற்றதாக இருக்கும். விளையாட்டுத் துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் விளையாட்டு தொடர்பான வேலைகளையும் நாடலாம். செவ்வாய் உங்களது ஒன்பதால் வீட்டில் இருப்பதால் உங்களது தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. சற்று எச்சரிக்கையுடன் கை ஆளுவது நல்லது. எட்டாவது வீடு பரம்பரை சொத்துக்கள், கூட்டு சொத்துக்கள் மற்றும் எதிர்பாராத செல்வத்தையும் ஆளுகிறது. இந்த வீட்டில் சூரியன் இருப்பதால் நிதி ஆதாயங்களுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஏழாம் வீட்டில் புதன் இருப்பதால் வணிகத்தில் வெற்றியைக் குறிக்கும். குறிப்பாக தொடர்பு, பேச்சுவார்த்தை மற்றும் மேலாண்மை திறன் அதிகரிக்கும். நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பகவான் உங்களது ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமணம் கைகூடும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். ராகு முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் மற்றும் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வர வாய்ப்புகள் உள்ளது. மேலும் உங்களுக்கும் உங்களது தந்தைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலக வாய்ப்புகள் உள்ளது. சனி உங்களது மூன்றாம் வீட்டில் இருப்பதால் துணி வியாபாரம், பொம்மைகள் தயாரிப்பு, விளையாட்டு பொருட்கள் தயாரிப்பு மற்றும் விற்பனை போன்ற தொழில்கள் தனுசு ராசிக்கு ஏற்றதாக இருக்கும். விளையாட்டுத் துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் விளையாட்டு தொடர்பான வேலைகளையும் நாடலாம். செவ்வாய் உங்களது ஒன்பதால் வீட்டில் இருப்பதால் உங்களது தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. சற்று எச்சரிக்கையுடன் கை ஆளுவது நல்லது. எட்டாவது வீடு பரம்பரை சொத்துக்கள், கூட்டு சொத்துக்கள் மற்றும் எதிர்பாராத செல்வத்தையும் ஆளுகிறது. இந்த வீட்டில் சூரியன் இருப்பதால் நிதி ஆதாயங்களுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஏழாம் வீட்டில் புதன் இருப்பதால் வணிகத்தில் வெற்றியைக் குறிக்கும். குறிப்பாக தொடர்பு, பேச்சுவார்த்தை மற்றும் மேலாண்மை திறன் அதிகரிக்கும்.